உவரி சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா கொடியேற்றம் கோலாகலமாக துவங்கியது. நெல்லை, குமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே வங்க கடலோரம் அமைந்துள்ள உவரியில் சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட இக்கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. இங்கு சுவாமி சுயம்புவாக லிங்க வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. பின்னர் கோவில் பரம்பரை அறங்காவலர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் மேளதாளம் முழங்க கொடி பட்டம் கோவில் பிரகாரத்தை சுற்றி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவில் முன்பாக உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் கொடிமரத்திற்கு பால், தயிர், சந்தனம், விபூதி போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தேவார திருமுறை பதிகம் பாடி அலங்கார தீபாராதனை காட்டப்பட்டது. பத்து நாட்கள் நடைபெறும் தைப்பூச திருவிழாவில் இன்று முதல் சுவாமியும் அம்பிகையும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருவர். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஒன்பதாவது திருவிழாவில் நடைபெறுகிறது. பத்தாம் திருவிழாவில் தெப்பத் திருவிழா நடைபெறுகிறது. இன்று தைப்பூச கொடியேற்றத்தை தொடர்ந்து அதிகாலையிலேயே குமரி, நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர்கள் உவரி கோவிலின் அருகில் உள்ள கடலில் புனித நீராடியபடி வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.